குமார் என் பேர். காரணப்பட்டு விவசாயி. சுமார் 2000 விவசாயிகள் மேலே இந்த சுற்று வட்ட விவசாயி பூரா நெல் போடணும். நெல் போடும்போது இங்கே நெல் எத்தந்து கொட்டி ஏறக்குறைய 20 நாளுக்கு மேலே இருக்குது. இது பெரு விவசாயிகளும் சிறு விவசாயி முதற்கொண்டு எல்லாமே பாதிக்கப்படுறாங்க. போன வெள்ள நிவாரணம் வந்து நிறைய பாதிக்கப்பட்ட ஒரு கிராமம் இது. பேரடையில் உள்ள ஒரு கிராமம். இந்த கிராமத்தில் மறுபடியும் ஒரு அரசாங்கம் கொடுத்த கொள்முதல் நிலையத்தை சரிவர செயல்படுத்துவதற்கு யாரும் இல்லை அங்கே. இந்த கிராமத்தில் வந்து சுற்று வட்ட கிராமத்தில் 2500 ஏக்கருக்கு மேலே இங்கே நெல் ஏத்தந்து கொட்டுறாங்க. இதை வந்து விவசாயிகள் முழுமையாக பயன்படுற அளவுக்கு அரசாங்கம் நேரடியாக வந்து கண்காணிக்கணும். அரசாங்க கண்காணிப்பு இல்லாமல் அரசாங்கமும் கண்காணிப்பில், அரசு ஊழியர்களும் கண்காணிப்பில் மெத்தன போக்கில் வாழ்ந்துன்னு இருக்கிறாங்க. நாங்கள் பழம்
இப்போ இங்கே வந்து மூட்டைக்கு எவ்வளோ பிடிக்கிறாங்க என்ன?
சரி ஏன் கேட்டால் சரி ஏதோ விவசாயி இழப்பு பற்றி பரவாயில்ல, இழப்பை விட பயங்கரமான இழப்பு நெல் முளைக்க வச்சு நல்ல விவசாயி மேல் மின் வந்தவங்க பின் வந்தவங்க இல்லாமல் இந்த வேலை நடக்குது. இது ஒழுங்கான நடவடிக்கை அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும். விவசாயிகள் குறை தீர்ப்பு கூட்டத்தில் போய் சொன்னாலும் யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. இங்கே இருக்கிற சிட்டாடங்கள் எதுவுமே சரி வராமல் தர மாட்டாங்க. இது வந்து விவசாயிகளுக்கு பயங்கரமான பாதிப்பு. நெல் முளைச்சி இந்த வெள்ளம் வந்தது. இந்த பேரிடை உள்ள கிராமம் இது. இந்த காரணப்பட்டு என்றாலே காரணப்பட்டு பஞ்சாயத்து வந்து முழுமையாக பேரிடை. இந்த பக்கம் மலட்டாறு, இந்த பக்கம் பாகூர் ஏரி தண்ணீர், பொன்னையாறு தண்ணி முத கொண்டு உடச்சின்னு வந்து ஜங்ஷன் ஆகிற இடம் இது. முக்கடூர் சங்கமம் போல இந்த கிராமம். இந்த கிராமத்தில் யாருமே வந்து எப்போ வந்தாலும் ஒரு பேரடை கிராமமாக இருக்கும். போன போக நாங்கள் பேரடையில் இழந்த மாக்கிட்டு இந்த போகமும் இவ்வளோ நெல் கொட்டி எந்த விவசாயியும் பாதிக்கப்படுற மாக்கிட்டு விவசாய முன்னேற்றத்துக்கு வரத்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. இது ஏறக்குறைய ஒரு 45 ஆண்டுக்கு பிறகு ஒரு டிஎன்சி வந்தது. வந்தாலும் இந்த பயனற்றது ஒரு டிஎன்சியாக இருக்குதுங்க. இது அரசாங்கம் பார்த்து இந்த தக்க நடவடிக்கை எடுக்கணும். அரசு ஊழியர்களும் வந்து நேரடியாக வந்து இப்போ கண்காணிக்கணும். இது இல்லாமல் மெத்தனை போக்க அதிகாரிகள் அங்கேயே இருந்து எந்த பயனும் நாங்கள் பயன்படுத்துவதில்லை.
நீங்க இருக்கிற காஸ்டியூம் தான் வந்து பேர் வெள்ளை சட்டையில
சந்தோஷம் குறை சொல்லலாம், கட்சி கலல விவசாயிக்கு தான் முளைச்சி போச்சு. இதாப்புல வந்து எடுக்கல, விரைஞ்சு எடுக்கல.
அவருக்கு தெரியாத நீ என்னடா கேட்டுங்கிறன்றா?
நான் பக்கத்தில் இருக்க தென்னம்பாக்கம் பஞ்சாயத்து, இந்த காரணப்பட்டு பஞ்சாயத்தில் இந்த நெல் கொள்முதல் நிலையம் வந்து ஒரு 1.5 வருஷ காலம் ஆகிறது. ஏற்கனவே வந்து நாங்கள் வாங்க இந்த இது நமக்கு பக்கத்துலேயே வந்ததுங்க பார்த்தோம். ஆனால் இங்கே வந்து ஒரு நெல் விவசாயிகள் எடுத்து வந்து கொட்டினாங்கன்னா குறைஞ்சபட்சம் 20 நாள் 25 நாள் ஆக்குறாங்க. அதுவே நெல் முளைஞ்சி வேற போகுது. ரொம்ப மன உடைச்சலாக வேறு இருக்குது. அதேமாதிரி இந்த வருஷம் இந்த வாட்டி ரொம்ப மோசமாக போயிட்டாங்க. மூட்டைக்கு எல்லா ஊரோட இங்கே காரணப்பட்டில் தான் வந்து ஒரு மூட்டைக்கு 53 ரூபா வாங்குறாங்க. நீ கொடுக்கலனா உன் நெல்லையே போட மாட்டேன்னு இது பண்ணுறாங்க. இங்கே வந்து அதிகாரிங்க வந்து சரியாக இது பார்க்க மாட்டுறாங்க. அதுக்கான அரசாங்கம் வந்து தக்க நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கொள்கிறோம்.
வைக்க டைம் விடுறாங்கல்ல, அதோட சரி. பக்கத்தில் இங்கே நம்ம இந்த கொள்முதல் நிலையத்தில் அந்த கொள்ளியிலே இருந்தால் கூட அது ஒன்றும் ஆகாது. சரி.
இதுவே நாங்கள் கொல்லியில் பண்ணி காட்டு பண்ணி அது இது போயிட்டு இங்கே வந்து எடுத்துட்டு வந்து இங்கே கொட்டி பறவைகள், பன்னிகள், கோழிகள் எல்லாத்தையுமே சாப்பிட்ற அளவுக்கு இங்கே அதிகமாகி போச்சு. அப்போ நாங்கள் எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு இங்கே எடுத்துகிட்டு வந்து, நாங்கள் அங்கேயும் கஷ்டப்பட்டு இங்கேயும் கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு வந்து இங்கே கொடுத்தோம், சரியான முறையில் வந்து எங்களுக்கு நெல்லி வந்து கொள்முதலை பண்ணலைன்னா அப்போ நாங்கள் இன்னும் இது இருக்க விவசாயி இருக்கணுமா, இல்லை விவசாயி இருக்கிறதுலையே இப்படியே போயிருந்தால் எங்கள் காலங்கள் எவ்வளோ நாளாக வருது, இன்னும் எவ்வளோ கஷ்டப்படுறது. மேலும் அதிகாரி எதுக்காக எல்லாம் வராங்க? அந்த அதிகாரி காதுக்கு எட்டுதா இல்லை எட்டலையா? எதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க? அது அந்த இந்த இது வைக்க தேவையில்லை. அவங்கவுங்க வியாபாரிக்கிட்ட அவங்கவுங்க ஏதோ சின்ன விவசாயி பூரா அவங்க வியாபாரிகிட்ட கொடுத்து அவங்கவுங்க ஏதோ 10 20 ரூபா கம்மி பண்ணி கூட போட்டுருவாங்கல்ல. அங்கேருந்து தூக்கி இங்கே போட்டு இங்கே ஒரு மாதம் கடந்து அதில் ஒரு மூட்டை காலி ஆகி இதெல்லாம் இவ்வளோ நஷ்டம் அடையிறதுக்கு வியாபாரி வந்து இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா வியாபாரி அவங்க தான் வளர்றாங்களே தவிர விவசாயி யாருமே வந்து வளர்ந்த பாடு யாருமே கிடையாது. அந்தந்த விவசாயி பூரா 100 மூட்டைன்றத 10 மூட்டை போகுது, அதுலேயும் வந்து கொல்லியில் பாதி போகுது, இங்கே கொட்டாந்து கொட்டினா இங்கே பாதி போகுது. விவசாயி என்ன வாழறதா இல்லை இருக்கிறதா என்னன்னு தெரியல. இந்த வந்து அரசாங்கம் இதை வந்து அவங்க கண்ணுக்கு அவங்க அரசாங்கத்துக்கு போயிட்டு.